Kallakurichi சென்று கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் stalin ஆறுதல் கூறாதது மக்கள் மீது அவருக்கு அக்கறை இல்லாததை காட்டுகிறது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar சாடியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே கிடாத்திருக்கையில் மது போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது, அவற்றை விற்றால் போலீசாரிடம் பிடித்து கொடுக்கப்படும் என்று கிராம கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கிராமத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இங்கு விவசாயம், கால்நடை வளர்ப்பு பிரதான தொழிலாக உள்ளது. கோவில், பள்ளி, அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ஆகியவை செயல்படுகின்றன. மது, புகையிலை உள்ளிட்ட போதைப் பொருட்களால் பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தடை விதிக்க வேண்டும் என பெண்கள் தொடர்ந்து வலியுறுத்தினர். இதையடுத்து கிடாத்திருக்கையில் நேற்று ஊர்க்கூட்டம் நடைபெற்றது. இதில் சட்டவிரோதமாக மது, கஞ்சா போதைப் பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டால் ஊர் மக்கள் சார்பில் விற்பனை செய்பவரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைக்க வேண்டும். இதற்கான தனி குழு அமைக்கப்பட்டுள்ளது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானம் மற்ற கிராமங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும் என்று போலீசார் பாராட்டு தெரிவித்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் போதைப் பொருட்கள் மற்றும் கஞ்சா கடத்தல் வழக்கில் தொடர்புடைய மேலும் 3 பேர் கோவை மற்றும் பெங்களூருவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து 35 கிராம் மெத்தபெட்டமைன் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவற்றை சப்ளை செய்தவரை தேடி வருவதாகவும் காவல்துறையினர் கூறியுள்ளனர். தேனியில் முருங்கைக்காய் விலை திடீரென உயர்ந்து உழவர் சந்தைகளில் கிலோ 105 முதல் 115 ரூபாய் வரையிலும், வெளி மார்க்கெட்டில் 150 முதல் 175 ரூபாய் வரையிலும் விற்பனையானது. அன்றாட வாழ்வில் உப்பு பயன்பாட்டை பெருமளவு குறைத்து கொண்டால் தொற்றா நோய் இறப்புகளை 60% தவிர்க்கலாம் என்று பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வ விநாயகம் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பேருந்து நிலையத்தின் உள்புறம் பேருந்துகள் நிற்கும் இடத்தில் தள்ளுவண்டிகள், பூக்கடைகள், பழக்கடைகள் உள்ளதால் பயணிகள் பேருந்துகளில் ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் பேருந்துகளை நிறுத்த முடியாமலும் ஓட்டுநர்கள் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். அதேபோல் வெளிப்பகுதியில் உள்ள கடைகளின் முன்பு சாலையை ஆக்கிரமித்து சிறு கடைகள் வைத்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் எப்போதும் போக்குவரத்து நெரிசலாகவே உள்ளன. அவ்வப்போது நகராட்சி மற்றும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கின்றனர். அப்போது மட்டும் போக்குவரத்து சீராகின்றது. சில நாட்களில் மீண்டும் ஆக்கிரமிப்பு தொடர்கின்றது. இதனால் அவ்வழியாக செல்லும் பாதசாரிகள், வாகன ஓட்டிகள் நெருக்கடியில் சென்று வர வேண்டி உள்ளது என்றும் புதிய மாவட்ட தலைநகராக திகழும் திருப்பத்தூருக்கு மக்கள் வரத்து அதிகரித்துள்ளது. இந்நிலையில் பேருந்து நிலையத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளால் கடும் பாதிப்பு ஏற்படுகிறது என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். நீட் தேர்வு விவகாரத்தில் முதலமைச்சர் மு.க. stalin நாடகமாடுகிறார் என்று பாஜக மாநில தலைவர் annamalai குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் டாஸ்மாக் நிறுவனத்தை CAG மேற்பார்வை செய்து அந்த நிறுவனத்திற்கு வரக்கூடிய வருமானம் வெளிப்படைத்தன்மையுடன் இல்லை என்று அறிக்கை வழங்கியுள்ளது. அமைச்சர் துரைமுருகன் சொன்னதை சிலர் நகைச்சுவையாக கூறினாலும் நாங்கள் கள்ளக்குறிச்சி சென்றபோது அங்கிருந்தவர்களும் அதையேதான் கூறினர். டாஸ்மாக் மதுபானங்களின் போதை குறைவாக உள்ளது என்பதால் தான் கள்ளச்சாராயம் போதைப் பொருள் நோக்கி செல்கின்றனர். இந்த விவகாரத்தில் தமிழக அரசு தவறாக வேலை செய்கிறது என்பதை அமைச்சர் துரைமுருகன் ஒப்புக்கொண்டுள்ளார் என்றும், கள் விற்பனையை மீண்டும் கொண்டு வர வேண்டும், மது விற்பனையை அரசு நடத்தாமல் தனியார் மூலம் நடத்த வேண்டும் என்றும் annamalai கூறியுள்ளார். கும்மிடிப்பூண்டி அருகே கோழி பண்ணையில் பதுங்கியிருந்த வடமாநில கொள்ளையர்கள் 5 பேரை 2 மணி நேரம் ஜீப்பில் விரட்டிச் சென்று போலீசார் மடக்கி பிடித்துள்ளனர். கும்மிடிப்பூண்டி அடுத்த மாதர்பாக்கம் அருகே கண்ணன்கோட்டை கிராமத்தில் பாழடைந்த கோழி பண்ணையில் சந்தேகப்படும்படி வடமாநிலத்தவர் சிலர் தங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து அவர்களை கண்காணித்த போது அவர்கள் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் என போலீசார் உறுதி செய்தனர். அதனால் 5 பேரை 2 மணி நேரம் ஜீப்பில் விரட்டிச் சென்று போலீசார் மடக்கி பிடித்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க செஞ்சிக்கோட்டைக்கு செல்லும் பிரதான சாலை பராமரிப்பின்றி குண்டும் குழியுமாக மண் சாலை போல காணப்படுகிறது. இதனை சீரமைக்க வேண்டும் என்று அனைத்து தரப்பினரும் எதிர்பார்க்கின்றனர். பீகாரை தொடர்ந்து ஜார்க்கண்டில் புதிதாக கட்டப்பட்ட பாலம் இடிந்து விழுந்துள்ளது. வட மாநிலங்களில் கடந்த சில நாட்களாக பாலங்கள் இடிந்து விழும் சம்பவம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அசாமில் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 34ஆக உயர்ந்துள்ளது. அசாமில் 12 மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் வெள்ள நீர் ஊடுருவி 2.62 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கர்நாடக மாநிலத்தில் இன்று உயர்த்தப்பட இருந்த மதுபான விலை உயர்வுக்கு தடை விதித்து முதலமைச்சர் சித்தராமையா உத்தரவிட்டுள்ளார். அடுத்த மாதத்தில் இருந்து விலை உயர்வு அமல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தனது வானொலி நிகழ்ச்சியான மனதின் குரலில் மக்கள் கேட்க விரும்பும் பிரச்சினைகள் குறித்து பேசுவது இல்லை என்று காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. பிரதமர் தனது வானொலி நிகழ்ச்சியில் நீட் வினாத்தாள் கசிவு, ரயில் விபத்து அல்லது விமான நிலையங்களின் மேற்கூரை சரிந்த சம்பவங்கள் ஆகியவை குறித்து பேசாதது ஏன் என்றும், மோடியின் மூன்றாவது ஆட்சி காலமாக இது இருந்த போதிலும் அவரது சொந்த பலத்தில் இந்த அரசு அமையவில்லை, அரசு ஊன்றுகோல் உதவியுடன் நடக்கிறது என்றும், இந்த சூழலில் அறிவுபூர்வமான விஷயங்களை இம்முறை பிரதமர் தனது வானொலி நிகழ்ச்சியில் பேசுவார் என்று நினைத்திருந்தோம், ஆனால் அவர் அப்படி பேசவில்லை என்றும் காங்கிரஸ் கூறியுள்ளது.